இந்த thottal sinungi மூலிகையை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில், அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வலைகளை வேற மாதிரி மாற்றி அந்த இடத்துல ஒரு வசீகரத்தன்மை உருவாக்கி எப்போ போனாலும் அங்கே ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யும். இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அவர் எந்த ஒரு பொருளையும் கண்ணாலே நகர்த்த முடியும். அதே சமயம் எந்த ஒரு பொருளையும் கண்ணாலே உடைக்க முடியும். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு சில பொருள்களை தயாரிக்கணுங்கிற எண்ணத்தில் அதற்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதை சார்ந்த துறையை சார்ந்த நபர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறோம், நிறைய ஆலோசனைகள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்ச பொருள்கள் விற்பனையாகலை அப்படின்னா நம்ம மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி தயாரிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாமே செய்கிறோம். நம்மளுடைய முயற்சிகள் கைகூடலை. எவ்வளவோ மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. பெரிய பெரிய நடிகர் நடிகர்கள்லாம் கூட கூப்பிட்டு வந்து நான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டேன், எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டேன், என்னால் விற்பனை பண்ணவே முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்னுடைய பொருள்களை நான் விற்பனை பண்ணணும்னா நீங்கள் சொல்லக்கூடிய மூலிகைகளில் ஏதாவது ரகசியம் இருக்குதா? ஏதாவது ஒரு மூலிகையை பயன்படுத்தி நான் வந்து அந்த பொருளை விற்பனை பண்ணிட முடியுமா? அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா ஆயிரம் சதவீதம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொருள்கள்லையும் வசீகரத்தன்மை இருக்கும் பொழுது அந்த பொருள்கள் விற்பனையாகும். இப்போ பாருங்கள், நாம் ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறதுக்காக போவோம். அந்த பொருள் போய் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதை விட ஒரு நல்ல பொருள் கவர்ற மாதிரி இருக்கும். உடனே அதை போய் எடுக்கலாம்னு நினைப்போம். அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போன நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். காரணம் என்னென்னா அந்த இடத்தினுடைய அமைப்பை அந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இன்னொன்று, அந்த பொருள்களில் வசீகரத்தன்மை அதிகரிக்கும். அப்போ அந்த வசீகரத்தன்மை அதிகரிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளான ஒரு மூலிகை தான். நம்ம பார்த்தீங்கன்னா தொட்டால் சினிங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த thottal sinungi மூலிகையை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில், இப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த இலைகளை மட்டும் பறிச்சுட்டு வரணும். பறிச்சிடணும். அதுக்கு சாமி கும்பிடணும், பூஜை பண்ணி என்னுடைய தொழில் வியாபார விருத்திக்காக நான் இந்த வேலையை செய்கிறேன். என்னுடைய தொழில் வியாபாரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட வேலை செய்கிற பல குடும்பங்கள் நல்லா இருக்கும். இந்த பல குடும்பங்கள் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. ஸோ என்னுடைய சுயநலமின்றி பொதுநலத்துக்காக தான் இந்த வேலைகளை நான் செய்கிறேன்னு ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து நிழலில் உலர்த்தி நல்லா பொடி பண்ணி மிக்ஸ் வாசி மிக்சியில் போட்டு எந்த காரணத்துக்கும் அரைக்கக்கூடாது. கல் உரலில் இடிக்கலாம். கல்லில் போட்டு இது மாதிரி பண்ணிவிட்டு அரைச்சி நல்லா பொடி பண்ணி அந்த பொடியில் வந்து பன்னீரை மிக்ஸ் பண்ணி நம்ம விற்கக்கூடிய பொருள்கள் மீது தெளித்து விடணும். இல்லை நான் வந்து இந்த துணி குடி துணி கடை வச்சுருக்கிறேன், துணி மேலே தெளிக்க முடியாது, நகை கடை அது மாதிரி தெளிக்க முடியாது அப்படின்னா அந்த ரூமு ஃபுல்லாக தெளித்து விடலாம். அதில் வாசல் படியில் தெளித்து விடலாம். ஸோ அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வலைகளை வேற மாதிரி மாற்றி அந்த இடத்துல ஒரு வசீகரத்தன்மை உருவாக்கி எப்போ போனாலும் அங்கே ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யும்.
ஸோ மிக அற்புதமானது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து thottal sinungi ரொம்ப ரொம்ப சிறந்தது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கூட துளசி செடியும் thottal sinungi செடியும் ஒரே சட்டியில் வச்சு வளர்த்திட்டு வந்தால் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை நாட்களில் பூஜை பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்கிறதெல்லாம் நம்ம கடந்த வீடியோக்களை நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ thottal sinungiக்கு மனோசக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒருத்தர் கண்ணாடியை கண்ணிலேயே பார்த்து உடைக்கிறாரு அப்படின்னா அந்த thottal sinungi தினந்தோறும் போய் ஆத்மார்த்தமாக ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே அது வேலை கையை வச்சு கை வச்சு உனக்குள்ளார இருக்கக்கூடிய ஆற்றல் எனக்குள்ளாரையும் செயல்படட்டும், உனக்குள்ளார இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் எனக்குள்ளாரையும் வந்து செயல்படட்டும்னு ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாருன்னா நாளாக நாளாக இவரோட எனர்ஜி அது கூட மிங்கிள் ஆயிரும். எப்போ போய் இவர் அந்த thottal sinungi தொடும்பொழுது அந்த செடி வந்து சுருங்காமல் இருக்குதோ அப்போ இவரும் அந்த செடியும் ஒரே எனர்ஜியில் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அவர் எந்த ஒரு பொருளையும் கண்ணாலே நகர்த்த முடியும், அதே சமயம் எந்த ஒரு பொருளையும் கண்ணாலே உடைக்க முடியும், எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். இதுக்கு பேர் மெஸ்மரிசம்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்ணில் பார்த்தே ஒரு விஷயங்களை செய்யக்கூடியது. ஸோ அதுக்கெல்லாம் பயன்படக்கூடியது இந்த thottal sinungiன்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். அந்த பொடிக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி ஜனவசியத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணியோட கலந்து அதை நம்ம போட்டு பயன்படுத்தலாம். அற்புதமான ஒரு மூலிகை, பயன்படுத்துங்க, பலனடையுங்கள். நன்றி.